Hi viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ரவா கிச்சடி பார்க்க போகிறோங்க. ரொம்ப சூப்பராக காய்கறியெல்லாம் போட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை செய்யலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு அது. ரவா கிச்சடியோட தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சரியான காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சடிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இப்போ வந்து 200 கிராம் ரவை எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கு, 4 பெரிய பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி, இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கு. இது வந்து கருவேப்பிலை, இங்கே வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இது வந்து அதுக்கு தேவையான காய்கறி. இது வந்து பீன்ஸு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கேரட்டு, உருளைக்கிழங்கு. நமக்கு வந்து பச்சை பட்டாணி கிடச்சா போட்டுக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து காய்கறி வந்து வேக போடணும். வாங்க போய் பார்க்கலாம். இப்போது குக்கரில், சின்ன குக்கரில் எல்லா காய்கறியும் போட்டிருக்கேங்க. அளவாக கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு, காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம வந்து முதல்ல இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துடணும். அப்போ தான் வந்து காய்கறி நல்லா நல்லா வெந்து வரும். அது கிண்டும் போது நல்லா மசிஞ்சு வரும். அதனால ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்துச்சுங்க, குக்கர் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இரும்பு சட்டி தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ரவையை போட்டு நல்லா வறுக்கணும். இந்த இருக்குது இந்த எண்ணெயில் வந்து இந்த ரவையை போட்டுறேன். போட்டுட்டு 200 ரவை எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்படியே நல்லா அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் வறுப்போம். 200 ரவைக்கு இந்த 400 தண்ணி. அடுத்து இந்த அடுப்பில் வந்து தண்ணியை ரெடியாக வச்சுக்கணும். கொதிச்சுட்டுனா தான் அதில் எடுத்து ஊற்ற முடியும். அதனால் இந்த சைடு அடுப்பில் தண்ணி கொதிக்கட்டும், நம்ம இங்கே ரவையை வறுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா வந்து 5 நிமிஷம் போல் ரவையை நல்லா வறுத்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு நல்லா ரவை வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து அடுத்த பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து நம்ம எல்லாம் தாளிக்கிறதுக்குள்ளதெல்லாம் போடுவோம். இப்போது எண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடுகு போடலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து கடுகு வெடிக்குது, கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா திறந்து வதங்கட்டும். முந்திரி பருப்பையும் இதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்ந்தாப்புல வதக்கிக்கலாம். வந்து இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழத்தை போடுறேன். கொஞ்சம் நல்லா தக்காளி பழம் நல்லா மசிய வதக்கிக்குவோம் நல்லா. இந்த பக்கம் தண்ணி வச்சுருந்தோம்ல, அது நல்லா கொதிக்குதுங்க. இப்போ அதில் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ இதில் வதக்கிருக்கிறதுல வந்து இந்த காய்கறி எடுத்து கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு இந்த காய்கறி போட்டுக்குவோம். காய்கறி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பரட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதிலேயே வந்து இந்த ரவையும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை தூக்கி ஊற்றணும். இதை பாருங்கள், ரவையை போடுறேன்.
அடுத்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்ற போகிறேன். இந்த இருக்குது, இந்த தண்ணி கொதிச்சிருக்கு. அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டோன்னா அடுப்பை கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அவ்வளோதான், அதை கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கிண்டி விடலாம். இதில் வந்து இப்போ தேவையான மீதி உப்பை போட்டுருவோம். பாருங்கள், நம்மளோட கிச்சடி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.